இந்த நாளிலே நாம் எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை பிலிப்பியர் நான்கு ஆறு மற்றும் ஏழு வசனங்களை நாம் படிப்பதுமானால் அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நமக்கு தேவ சமாதானம் வேணும் அப்படின்னா நாம முதல்ல கவலைப்படுறதை நிறுத்தணும். கவலைப்படுறதை நிறுத்துனதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய விண்ணப்பங்களை கர்த்தரிடத்துல நாம் சொல்ல முடியும். அந்த இடத்துல நாம ஜெபம் செய்ய முடியும். ஜெபம் அப்படின்னா என்ன? நன்றி அறிதல். கர்த்தர் இந்நாள் வரையிலும் நம் வாழ்க்கையில் செய்த எல்லா நலன்களையும் நினைத்து நன்றிகளை ஏறெடுப்பதுதான் ஜெபம். அதுக்கப்புறம் தான் வேண்டுதல். நமக்கு இந்த தேவை இருக்கு, அந்த தேவை இருக்குன்னு சொல்லக்கூடிய காரியங்கள் வேண்டுதல் அப்படின்றது. அதான் கவலைப்பட வேணாம்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் வேண்டுதல் எதுக்கு? ஆமாங்க, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் நம்முடைய சொந்த தகப்பன். அவர் நம் சொந்த தகப்பனாய் இருக்கும் பொழுது நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நமக்கு வேணுன்றதையும் நம்ம நினைக்கிறதையும் நம்ம எதிர்பார்க்கிறதும் மேலாய் நமக்கு கொடுக்கிற தேவன். நம்ம சொல்வதற்கு முன்பாக நம்ம தேவைகளை அறிந்த தேவன் அவர். ஆன பொழுதிலும் வேண்டுதல் செய்யணும்னா நீங்க செய்யலாம். கர்த்தர் அப்பா அப்படின்ற ஒரு உணர்வோடு கர்த்தரிடத்துல நீங்க போகும்போது கர்த்தர் மிகுந்த சந்தோஷத்தோடு நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கேட்டு பெற்றுக்கொள்ளும் பொழுது இன்னும் அது மிகுந்த ஆசீர்வாதமாக தான் இருக்கும். அப்போ வேண்டுதலை நாம தெரிவிக்கணும். அதற்கு முன்பாடி நன்றி அறிதலின் ஜெபத்தை நம்ம ஏறெடுக்கணும். அவரை ஸ்தோத்தரிக்கணும். அவர் நம் சொந்த தகப்பனாய் இருப்பதற்காக இத்தனை பெரிய மனித கடலில் நம்மை அவர் தெரிந்து கொண்டு நம்மை ரட்சித்து நம்மை ஆசீர்வதித்ததை குறித்து மேன்மை பாராட்டணும். நன்றிகளை ஏறெடுக்கணும். கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரிக்கணும். இதுதான் ஸ்தோத்திரம். நன்றி அறிதல், ஜெபம். அதுக்கப்புறம் தான் வேண்டுதல். வேண்டுதல் கர்த்தர் நிச்சயமாய் சந்திப்பார் அப்படின்ற விசுவாசத்தோடு இருக்கணும். அந்த ஜெபம் முடியும் போதே அந்த தேவைகள் சந்திக்கப்பட்டதை குறித்து நன்றிகளை ஏறெடுக்கணும். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இந்த தேவ சமாதானம் ஒரு மனுஷங்கிட்ட இருந்தது. அந்த மனுஷன் யாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். சங்கீதம் அறுபத்தி மூன்று.